உத்தரப்பிரதேசம் ஹாத்ரஸ் செல்ல வழி தெரிந்த ராகுல் காந்திக்கு ஏன் கள்ளக்குறிச்சிக்கு வரவில்லை என கோவை செய்தியாளர் சந்திப்பில் கேள்வி எழுப்பியுள்ளார் இணையமைச்சர் l murugan. கள்ளக்குறிச்சி விஷ சாராயத்தினால் இறந்தவர்களின் குடும்பத்தை Rahul gandhi சந்திக்க வேண்டுமென வலியுறுத்தியுள்ளார்.
இங்கேயும் வந்து அவர் பார்வையிடணும். ஏன் யார் தடுக்கிறார்கள் தமிழ்நாட்டுக்கு வர்றதுக்கு? தமிழ்நாட்டில் கள்ளக்குறிச்சி வந்து மக்களை சந்தித்து ஆறுதல் கூறுவதற்கு ராகுல் காந்திக்கோ மல்லிகார்ஜுன கார்கேக்கோ அல்லது முதலமைச்சர் ஸ்டாலினுக்கோ இன்றைக்கு வரலும் வழி தெரியாமல் இருக்கிறது. ஆனால் ஹத்ரஸ்க்கு போறதுக்கு இவர்களுக்கு வழி தெரிகிறது. இரட்டை நிலைப்பாடு எடுக்கக்கூடாது, அரசியல் செய்யக்கூடாது. அதனால் அவர்கள் உடனடியாக Rahul gandhi அவர்கள் கள்ளக்குறிச்சிக்கு வந்து மக்களை பார்வையிட வேண்டும்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.